மத்திய பாஜக அரசுக்கு எதிராக 200க்கும் மேற்பட்ட விவசாய அமைப்புகளின் 20,000 விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட உள்ளனர். இதற்காக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை நோக்கி டிராக்டர்களில் புறப்பட்டனர். டெல்லி எல்லையில் 144 தடை உத்தரவுடன் கான்கிரீட் தடுப்புகள், ஆணி தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய வேளாண் சட்டங்களை மத்திய பாஜக அரசு நிறைவேற்றியது.
இதற்கு எதிராக தலைநகர் டெல்லியில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தினர். டெல்லி எல்லைகளிலேயே முகாமிட்டு கடும் குளிரிலும் வெயிலும் உறைபனியிலும் போராட்டம் நடந்தது. இதனால் மத்திய பாஜக அரசு பணிந்து 3 வேளாண் சட்டங்களையும் திரும்பப் பெற்றது. இந்த போராட்டங்களில் 800 விவசாயிகள் உயிரிழந்தனர். இப்போராட்டங்களை திரும்பப் பெறும் போது மத்திய அரசு தரப்பில் விவசாயிகளுக்கு ஏராளமான வாக்குறுதிகள் வழங்கப்பட்டன.
இதேபோன்று மீண்டுமொரு தொடர் போராட்டத்தை பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் கையில் எடுக்க திட்டமிட்டுள்ளனர். சம்யுதா கிசான் மோர்ச்சா, கிசான் மஜ்தூர் மோர்ச்சா உள்ளிட்ட 200 விவசாய அமைப்புகள் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. நாளை பிப்ரவரி 13 இந்த போராட்டம் நடைபெறும் என்று விவசாயிகளின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்கின்றனர். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை தொடர விவசாயிகள் திட்டமிட்டுள்ளனர் என்றும், இதற்காக அவர்கள் டிராக்டர்களுடன் பலமுறை ஒத்திகை பார்த்ததாகவும் மத்திய உளவுத்துறை எச்சரித்துள்ளது. எனவே, தேர்தல் நேரத்தில் மத்திய அரசிற்கு தலைவலியாக உருவெடுக்கும் இப்போராட்டத்தை தடுத்து நிறுத்த மத்திய விவசாயத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா, மத்திய உணவு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்தியானந்த் ராய் ஆகியோர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த நியமிக்கப்பட்டுள்ளனர். இம்மூவரும் சண்டிகரில் கடந்த 8ஆம் தேதி முதல்கட்டமாக விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையை துவங்கினர். அதன் பிறகு 10, 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளிலும் பேச்சுவார்த்தை தொடரும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான் செய்திருந்தார். இந்த பேச்சுவார்த்தைகளில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி, கடந்த விவசாயிகள் போராட்டத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறவும், போலி விதை விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் மத்திய அரசு ஒப்புதல் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே பஞ்சாபிலிருந்து 2000 டிராக்டர்கள், யூபியிலிருந்து 500, ராஜஸ்தானிலிருந்து 200 டிராக்டர்களில் வந்து டெல்லி எல்லைகளை முற்றுகையிட விவசாயிகள் திட்டமிட்டுள்ளனர். எனவே, இந்த நடவடிக்கைகளை முறியடிக்க பாஜக ஆளும் ஹரியானா அரசு அதிக தீவிரம் காட்டி வருகிறது. டெல்லி எல்லையையொட்டிய மாவட்டங்களான அம்பாலா, குருஷேத்ரா, கைதால், ஜிந்த், ஹிசார், பதேஹாபாத் மற்றும் ஹிசாரில் இணையம் மற்றும் குறுந்தகவல் சேவைகளை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எல்லைகளின் முக்கிய சாலைகளில் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
டெல்லி காவல்துறையினரும் போராட்டத்தை ஒடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக டெல்லி, பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநில எல்லைகளில் கூட்டங்கள் கூடுவதற்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதிகளில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.